அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமான அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அகிலங்களின் இரட்சகனான அல்லாஹுவிக்கே எல்லா புகழும். எங்கள் தலைவர் முகமது நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் தோழர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. துஆ, அதாவது பிரார்த்தனை என்பது வணக்கத்தின் அடித்தளம், அதன் சாரம் என்று முகம்மது நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹுவிடம் கையேந்தி உதவி கேட்பது ஒரு முஃமினின் அடையாளமாகும். இருப்பினும் நாம் பிரார்த்திக்கும் போது நமது துஆ ஏற்கப்படுவதற்கான வாய்ப்புகளை மிகவும் பலவீனப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமான இரண்டு விஷயங்களைப் பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். முதலாவது, ஹராமான, அதாவது அனுமதிக்கப்படாத சம்பாத்தியத்தையும் அதை பயன்படுத்துவதையும் தவிர்ப்பது. நமது துஆ ஏற்கப்படுவதில் நமது வாழ்க்கைத் தரம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது என்பதற்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. இது தொடர்பாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். ஒரு ஹதீஸில் இவ்வாறு காணப்படுகிறது: ஒரு மனிதன் பாலைவனத்தில் பயணம் செய்து புழுதி படிந்து மிகவும் தேவை உடையவனாக தன் கைகளை வானத்தை நோக்கி உயர்த்தி, என் இறைவனே, என் இறைவனே என்று அழைத்து பிரார்த்திக்கிறான். துஆ ஏற்கப்படுவதற்கான எல்லா சூழ்நிலைகளும் அந்த மனிதனிடம் உள்ளன. பயணம் செய்தல், புழுதி படிந்திருத்தல், கைகளை உயர்த்துதல், அல்லாஹுவின் மிகப்பெரிய பெயரான ரப்பு என்று அழைத்தல், இவை அனைத்தும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதை அதிகரிக்கும் விஷயங்கள். ஆனால் அதன் பிறகு வரும் வார்த்தைகள் எவ்வளவு பயங்கரமானவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், அவனுடைய உணவு ஹராம் மூலம் சம்பாதிக்கப்பட்டது, அவனுடைய பானம் ஹராம் மூலம் சம்பாதிக்கப்பட்டது, அவனுடைய உடை ஹராம் மூலம் சம்பாதிக்கப்பட்டது, மேலும் அவனுடைய உடலும் ஹராம் கொண்டே வளர்க்கப்பட்டது. இவ்வாறானவனுக்கு எவ்வாறு பதிலளிக்கப்படும்? அன்பான சகோதரர்களே, இது ஒரு கடுமையான எச்சரிக்கை. நமது உடலில் நுழையும் ஒரு சிறு உணவுப் பொருள் கூட ஹராமான வழியில் சம்பாதிக்கப்பட்டதாகவோ ஹராமான வழியில் பயன்படுத்தப்பட்டதாகவோ இருந்தால் அது நமது பிரார்த்தனைகளுக்கும் நல்ல செயல்களுக்கும் ஒரு பெரிய தடையாக மாறும். ஒரு பிரார்த்தனைக்கு பதில் கிடைப்பதற்கான வாய்ப்பை மிகவும் பலவீனப்படுத்துவது இந்த ஹராமான சம்பாத்தியமும் அதன் பயன்பாடும் தான். பொய்யான சாட்சி சொல்வது, லஞ்சம் வாங்குவது, அளவுகளில் மோசடி செய்வது, வட்டித் தொழில்களில் ஈடுபடுவது, இப்படி ஏதோ ஒரு வடிவத்தில் தவறான சம்பாத்தியம் நம் வாழ்க்கையில் நுழைந்தால் நமது மனமும் உடலும் அசுத்தமாகிவிடும். அசுத்தமான பாத்திரத்தில் சுத்தமான ஒன்றை ஏற்க முடியாத போல ஹராம் நிறைந்த ஒரு மனமும் உடலும் கொண்டு நாம் செய்யும் துவாவிக்கு அல்லாஹ் எப்படி பதிலளிப்பான்? எனவே நமது வருமான வழி தூய்மையானதா என்று ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்ய வேண்டும்.
ஹராமான சம்பாத்தியத்தின் ஒரு சிறு அம்சம் கூட நம் வாழ்க்கையில் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும், தௌபா செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நமது துவாக்களை ஏற்க அல்லாஹுவினுடைய ரஹ்மத்து நமக்கு கிடைக்கும். இரண்டாவதாக, இந்த துவாவில் அவசரப்படுதல் மற்றும் நம்பிக்கை இழந்து விடுதல். துவா ஏற்கப்படுவதற்கு தடையாக இருக்கும் மற்றொரு முக்கிய அம்சம் அவசரப்படுதல் மற்றும் பதில் கிடைக்க தாமதமாகும் போது நம்பிக்கை இழந்து துவாவை கைவிடுதல். துவா ஏற்கப்படுவதற்கான விதிகளை பற்றி முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஓர் அடியாரின் பிரார்த்தனைக்கு பதிலளிக்கப்படும் அவன் அவசரப்படாதவரை. இந்த அவசரப்படுதல் என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விளக்குகிறார்கள். நான் பிரார்த்தனை செய்தேன் பிரார்த்தனை செய்தேன், ஆனால் என்னுடைய பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கவில்லையே என்று அவன் கூறுவதுதான். அதாவது உடனடியாக பலன் கிடைக்காத போது இனி பிரார்த்தித்து பயனில்லை என்று நினைத்து துவாவை விட்டுவிடுவது. இதுவே நமது துவாவின் சக்தியை குறைக்கும். அல்லாஹுவின் பதில் பல வழிகளில் வருகிறது. ஒன்று, நாம் கேட்ட விஷயம் அப்படியே இந்த உலகத்திலேயே வழங்கப்படுகிறது, அல்லது நாம் கேட்டதை விட சிறந்த ஒன்று நமக்கு வழங்கப்படுகிறது. மூன்றாவது, இந்த உலகத்தில் பதிலளிக்கப்படாமல் போன அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் மறுமையில் கூலியாக மாற்றி வைக்கிறான். அதுவே மிக உயர்ந்த பொக்கிஷம். இமாம் ஷாஃபி ரதியல்லாஹு அன்ஹு போன்ற அறிஞர்கள் நம்மை போதித்தது என்னவென்றால், எந்த துவாமும் வீணாகப் போவதில்லை. ஒரு பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்க தாமதமாகும் போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு பின்னால் அல்லாஹுவின் மிகப்பெரிய ஞானம் உள்ளது. சில சமயங்களில் நமது தேவைகள் நிறைவேற்றப்படுவதை விட நமது துவாவை கேட்பதன் மூலம் அல்லாஹ் நம்மிடம் நெருங்குகிறான். அந்த நேரத்தில் நாம் துவா செய்யும் போது அல்லாஹுவின் திருப்தி நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹுவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். யக்கீன் நிலை நிறுத்த வேண்டும். நமது தேவைகளை அவன் காண்கிறான் என்றும் அவனுக்கு மிகவும் பொருத்தமான நேரத்தில் மிகவும் பொருத்தமான வடிவில் பதில் அளிப்பான் என்றும் உறுதியாக நம்ப வேண்டும். நம்பிக்கை இழக்காமல் துவாவை ஒரு வழிபாடாக கருதி ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த துவாவின் வலிமையை அதிகரிக்கும்.